4 டயருக்கும் காத்த கலட்டி ரிம்மையும் கலட்டியாச்சு. இப்ப ஆள் வந்து உருளையில அவன் நிக்கிறார். இப்ப இன்னைக்கு எங்கட இனத்தை போட்டு அழிச்சவர் இன்றைக்கு அதே நம் மக்களால தண்டிக்கப்படுறார். அதுதான் பெருமைக்குரிய விடயம். இரண்டாவது, இன்றைக்கு சிங்கள அரசாங்கம் தான் அவருக்கு நடவடிக்கை எடுக்குது. இன்றைக்கு இந்த போரை காட்டி எவ்வளவு சுருட்டினவர்ன்றதெல்லாம் இப்ப பேங்க் கணக்கை பாக்குறாங்க அவர். இந்த இப்படித்தான் அந்த இது ஏன் சொல்ல வாரன் என்றால், இன்றைக்கு இந்த சந்திரியா அரசும் வந்து இந்த ரத்வத்தையும் வந்து நிறைய அப்பாவி சிங்கள இளைஞர்களை வந்து அந்த களத்துல வந்து பலி கொடுத்தாங்க. இன்றைக்கு அதை வந்து இன்றைக்கு ஒரு காலத்துல சிங்கள மக்கள் விளங்கிக் கொள்ளணும். இந்த ஜேசுகுரு சமரன்றது, அதாவது ஜேசுகுரு சமரன் நாங்க சொல்லக்கூடாது, நாங்க சொல்றோம்டா ஜேசுகுரு எதிர்ப்பு சமரன் தான் சொல்லணும். இன்னைக்கு அவங்க வச்ச பேர் தான் அது. ஏன்னா அவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், மொட்டை கூட்டம் எல்லாம் வந்து நாள் பார்த்து சாத்திரம் பார்த்து எல்லாம் தொடக்கிறவங்க, எல்லாம் பிரித்தெல்லாம் ஓதித்தான் அனுப்பி வச்சவங்க. போக சொல்லி எங்க போக சொல்லினா மேல போக சொல்லி தான் அனுப்பினவங்க. வேற அவங்க குடநாடு போற மாதிரி வரல அதுல. ஆகவே அதுல உங்களுக்கு தெரியும், அதுல நிறைய சரித்திரங்கள் இருக்கு. இந்த ரத்வத்த சந்திரியா பிரச்சனையை உங்களுக்கு சொல்ல வந்த நான் என்றால், இன்றைக்கு ரணில் அரசாங்கம் வந்து இன்றைக்கு துணிந்து வந்து இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காங்க. இன்றைக்கு அந்த அரசாங்கத்தை சிங்கள மக்கள் பலப்படுத்தணும். இன்றைக்கு சிங்கள மக்கள் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இதுல நிறைய எதிர்ப்பு இருக்கு. இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்க குளங்கால பிக்கு கூட்டம் கத்துது, இது சரி வராது நிப்பாட்டு. சந்திரியா அம்மையார் இன்றைக்கு கன திட்டங்களை போட்டு கொண்டிருக்கிறார். என்ன மாதிரி தான் ரணில கொண்டு தள்ளிவிட்டு போட்டு இதுல வரலாமன்னு. இனி அங்கால நிறைய ஜேவிபியினர் வந்து கத்தி கொண்டிருப்பாங்க. ஆகவே இந்த இன்றைக்கு ஒவ்வொரு யுத்தத்தில பாதிப்பை வந்து நாங்க இன்றைக்கு சிங்கள மக்களுக்கு கொடுத்திருக்கோம். சிங்கள மக்கள் ஒவ்வொரு வீட்டு வாசலுக்கும் போயிருக்கு. இன்னைக்கு ஆரம்பத்துல எங்கட வீட்டுல அந்த பாதிப்பு இருந்தது. இன்றைக்கு வந்து மேலால குண்டை போட்டு அழிக்கிறதும் கொல்றதும் இருந்தது. இன்றைக்கு அந்த சமர்கள தாக்கம் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான சிங்கள சிப்பாய்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இனியொரு யுத்தம் தொடங்குமாக இருந்தால் அந்த பல்லாயிரம்ன்றது லட்சக்கணக்காக மாறும். அப்ப அத வந்து சிங்கள மக்கள் விளங்கிக் கொள்ளணும். விளங்கி கொண்டு அவர்கள் அந்த அரசுக்கு பலத்தை கொடுத்து இந்த தீர்வை காண்றதுக்கு அவங்க முன்னியணும். இது அவங்களோட பிரச்சனை, இது நாங்க உண்மையா கதைக்க தேவையில்லை. ஏன்னா அவங்க இப்ப பிரிஞ்சு சுக்கு நூறா கிடக்குறாங்க. அங்கால இன்றைக்கு நிறைய இனங்களை கொண்ட ஒரு தீவா இருக்கு இலங்கை தீவுன்றது. இன்றைக்கு அதுல தமிழ் மக்கள் மட்டும் இன்றைக்கு நாங்க நிமிர்ந்து நிக்கிறோம். உலகத்திலே நிமிர்ந்து நிற்க வேண்டாம், எங்களுக்கு ஒரே ஒரே தலைவர் தான் இருக்கார். அப்ப அந்த பெருமைக்குரியாக்கள் நாங்க மட்டும்தான். இன்றைக்கு முஸ்லீம்களை தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு நாங்க ரவாய்க்கும் எல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கு தலைவர் ஒரு ஒப்பந்தம் ஒன்றை செய்தார். முஸ்லிம் மக்கள்ன்றதுல வந்து நாங்க எதுவித பிரச்சனையும் இல்லை, உங்களுக்குரிய உரிமைகள் அத்தனையும் தான். நீங்க எங்கேயும் போய் குடியேறலாம், எங்கேயும் இருக்கலாம்.
ஆரம்பத்துல புல நடந்தது உண்மைதான். ஏண்டா இரண்டு இனத்தையும் வந்து சிங்கள அரசாங்கம் வந்து தந்த யுத்தத்துக்காக வந்து ரெண்டு இனத்தையும் தூண்டி போட்டு வேடிக்கை பார்த்தவர். இதுல நிறைய சம்பவங்கள், கசப்புணர்வுகள், ரெண்டு பக்கமும் தாக்கங்கள் இருந்தது உண்மை. குடாநாட்டுல இருந்து வெளியேறி போனாங்க, அதுக்காக கூட வருத்தம் தெரிவிச்சிருக்கோம். ஏண்டா அது வந்து இரண்டு இனங்கள் உண்மையில நாங்களும் அதுல சற்று தவறு விட்டதாக தான் நான் உணர்றேன். ஆனா இன்றைக்கு வந்து அந்த நிலைய உணரக்கூடியதா இருக்கு, எல்லா மக்களும் விளங்கி இருக்காங்க. ஆகவே நாங்க அப்பாவி முஸ்லிம் மக்களுக்கு வந்து எதுவித பிரச்சனையும் கொடுக்க கூடாது. ஏன்னா நாங்க ஒரு விடுதலைக்காக போராடுற இனம், இன்னொரு இனத்தை ஒரு நாள் நாங்க அடிமைப்படுத்தக்கூடாது. அவர்கள் கேட்கிற சுதந்திரம் எல்லாம் கொடுக்கணும்ன்றதை தலைவர் கொடுத்துட்டார். கொடுத்து முன்னைக்கு பேச்சுவார்த்தை மேசைக்கு வந்து இந்த முறை எல்லாம் வந்து நீட்டா வந்து எல்லாம் பார்த்த ஒரு விடிய பார்த்தா வைக்குமா காணல எங்கண்ட அவர் திரும்பி ஓடிட்டார். அப்ப என்ன பிரச்சனையா போனவர் என்று நாங்க கொஞ்சம் அவர்த்த பீரிஸ் மிழுந்த முறை கூடாக்கள் கேட்டா அங்க அத்தாவுல்லான்றால் குழப்பித்தாராம், அவர் தலைமைப்பதி அவர் புரட்சி தராம், இவர் ஓடுறாராம் என்று சொன்னார் அவர். அப்ப இதுல இருந்து நீங்க விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால், இலங்கையில் இருக்க எல்லா இன மக்களும் வந்து இன்றைக்கு தலைவன் இல்லாம திண்டாடி கொண்டிருக்காங்க, சிதறி கொண்டிருக்காங்க. ஆனா நாங்க இன்றைக்கு வந்து உறுதியாக இன்றைக்கு ஒரு தனிப்பெருந்தலைவனை தலைவனை கொண்டு இன்றைக்கு இந்த தமிழ் மக்கள் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இது இன்றைக்கு ஒரு இந்த காலம் வந்து உண்மையிலே ஒரு சாதனைக்குரிய காலம். ஏனென்றால் இன்றைக்கு நாங்க தலைவர் என்றது இன்றைக்கு ஒரு வரப்பிரசாதம் எங்களுக்கு. இன்றைக்கு அது கிடைத்ததுக்கு நாங்க இன்றைக்கு எல்லா தமிழ் மக்களும் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கொடுத்து வைத்தவங்கன்னு தான் சொல்லுவோம். ஏனென்றால் இது போல காலம் வரல. இதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்லலாம் உங்களுக்கு. ஜேசு குரு சமர் நடந்து கொண்டிருக்கக்குள்ள, சண்டை நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் வந்தார். வந்து இப்படி களமுனைக்கு தான் போகணும் பார்க்கணும். அப்ப அவரை நாங்க மாங்குளம் இருந்து இப்படி மல்லாவி காவலர் நோக்கி ஒரு கொஞ்சம் போராளியோட அனுப்பிவிட்டோம். அனுப்பி கொண்டிருக்க அங்க ஒரு வயது ஐயா வந்திருக்காரு. இப்ப ஒன்று ரெண்டு வயது ஐயா மாதிரி அதுல தெரிவாங்க, இனி போனாலும் பரவாயில்லன்றார்கள் தான் அதுக்கு வருவாங்க. ஏனென்றால் அவ்வளவு செல்லடியா இருக்குவாங்க, விதையில அவர் வரும். அப்ப அப்படி ஒரு ஐயா வந்து கொண்டிருக்கக்குள்ள இவர் கேட்டிருக்கார், ஐயா நீங்க எல்லாம் முதல் சண்டை பிடிச்சிருந்தா நாங்க இனி இப்ப வீணாச்சா, இன்னைக்கு இவ்வளவு போராளிகளும் தப்பிருப்பாங்களே, இன்னைக்கு என்ன திறமா இருந்திக்கணும். அப்ப அந்த ஐயா திறமான பதில் ஒன்று அவர்கிட்ட கொடுத்திருந்தார் அந்த பத்திரிகையாளருக்கு. தம்பி, எங்கட காலத்துல இந்த பிரபாகரன் என்றால் வரல, வந்திருந்தா இப்ப நாங்க அந்த சண்டையை வந்து முடிச்சிருப்போம். இப்பானே எங்களுக்கு இப்படி ஒரு தலைவன் கிடைச்சிருக்கான். முதல்ல இருந்த தலைவன் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே எப்படியானவன். எல்லா கள்ளனும் போய் அங்க கொழும்புல இருக்கிறதும் இந்தியாவில் இருக்கிறதும் இப்படித்தான் இருந்தவன். அப்ப இன்றைக்கு களத்துக்குள்ள நின்று இன்றைக்கு தங்களோட உயிரையும் பாராம இன்றைக்கு நின்று கொண்டிருக்கார் என்றால் இன்றைக்கு அது நான் நினைக்கிறேன் எங்களோட தலைவராக தான் இருக்கு. இன்றைக்கு களமுனைகளுக்கு இன்றைக்கு வருவோம். அப்ப ஒவ்வொரு களமுனை நடக்கக்குள்ள திட்டங்கள் இன்றைக்கு தலைவர் தீட்டிக் கொண்டிருப்பார். தேடி கொண்டிருக்கக்குள்ள எங்களுக்கு உடனே அழைப்பு வந்து கொண்டே இருக்கு. சரி, தாக்குதல் நடக்குது என்றால் அப்ப நாங்க போய் சண்டையை நடத்தி கொண்டிருப்போம்.
உதாரணத்துக்கு இப்ப உங்களுக்கு ஒரு சமர சொல்லலாம். இப்ப தாண்டிக்குளம் சமரம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப ஜேசு குரு சமரம் ஆரம்பிக்கக்குள்ள வந்து பெரிய எடுப்புல வரக்குள்ள வந்து நாங்க நிறைய திட்டம் வச்சிருந்தாங்க. அதாவது நாங்க முடிவெடுத்தோம், இதை மறைச்சே ஆகணும். தலைவர் முடிவெடுத்தார். இதுல நாங்க எத்தனை ஆயிரம் பேர் தான் இதுல விழுந்தாலும் இந்த ரோட்டை இவன் பிடிக்க கூடாது என்றதெல்லாம் முடிவெடுத்தோம். ஆனா சிங்கள ராணுவம் தப்பு கணக்கு தான் போட்டிருந்தது. ஏனென்றா இது சிம்பிளா வந்தா போயிடலாம். 3 கட்டமா பிரிச்சிருந்தாங்க. 3 கட்டத்துக்கும் ஒரு ஒரு கட்டத்துக்கு ஒரு மாதம். அதாவது புளியங்குளத்துக்கு ஒரு மாதம், மாங்குளத்துக்கு ஒரு மாதம், அடுத்த மாதம் கிளிநொச்சி. அப்ப சின்ன பிரச்சனை. அப்ப வந்தவங்க அப்படி வரக்குள்ள அப்ப நாங்க திட்டமிட்டு இருந்தோம். அப்ப பாதுகாப்பு சமர செய்து கொண்டிருக்க நேரத்துல வலிந்து தாக்குலையும் செய்யணும்ன்றான் அந்த திட்டம். அப்ப நாங்க அதற்கான அவங்க நகர்வை தொடங்கினோடனே அதுக்கான முயற்சி நடந்தது. இப்ப நாங்க திட்டமிட்ட போல கொஞ்சம் பின்வாங்கி கொண்டிருந்தாங்க. அப்ப ஆமிக்காரன் பார்த்தா என்னன்னா இது இனி பிரச்சனை இல்லை, இதுல போயிடலாம் போல இருக்குன்னு. அப்ப அந்த நேரத்துல வந்து நாங்க தாண்டிக்குளம் ஊடறுப்பு சமரம் ஒன்றை செய்தனாங்க. இன்னைக்கு அந்த சமரில் இன்றைக்கு நிறைய போராளிகள் சாதனைகள் இருக்கு. அந்த சமர வெற்றிகரமா செய்யணும்ன்றதுக்காக வந்து 17 கிலோமீட்டர் நாங்க இரவு இரவா நடந்து வந்தாங்க. பெண் போராளிகளும் ஆண் போராளிகளும் விடியறதுக்கு இடையில நடக்கணும். நடந்து போய் மறைவா இருந்து அடுத்த நாள் 4 மணிக்கு திருப்பி நகர தொடங்கி அந்த தாக்குதலை செய்யணும். விடிய விடிய நித்திரை ஆக்களுக்கு. அப்ப நாங்க நித்திரைக்கு கொடுத்த அவகாசம் வந்து அவங்க 5 மணிக்கு வந்து சேர்ந்தாங்க. 12 மணி மட்டும்தான் நித்திரைக்கு கொடுத்தாங்க. பிறகு எழுப்பி சாப்பாடுலாம் கொடுத்து ரெடி பண்ணி நீ எல்லாம் பரிமாறி நாங்க போயிட்டோம். பின்னுக்கு போய் சண்டையில திட்டமிட்ட மாதிரி அங்க தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. தாக்குதல் பரவாயில்ல, நல்ல வெற்றிகரமா போய் கொண்டிருக்கு. என்ன அவன் களஞ்சிய பகுதியை உடைக்கணும், அங்குள்ள ஆட்லரி நிலைகளை உடைக்கணும், இப்படி நல்ல முறையில நடந்து கொண்டிருக்கக்குள்ள அப்ப எனக்குரிய கட்டளை எல்லாம் வந்து இதை இப்படி செய்யவும் இதை இப்படி செய்யவும் வந்து கொண்டிருக்கு. நான் என்னடா இதை போய் தலைவருக்கு சொல்றேன்னு நான் எனக்கு ஒரே குழப்பம். அப்ப என்ன நடந்தேன்னு பார்த்தால் எனக்கும் தெரியாம தலைவர் வந்து எங்களுக்கு பக்கத்துல குந்திட்டு இருந்தார் பின்னுக்கு ஒரு நிலையில வந்து. அப்ப நாங்க போக்கில கதைக்கிறது வந்து அவருக்கு இழுக்கு. அப்ப இங்க கதைச்சு கொண்டிருக்கிறத அவர் கேட்டுக்கொண்டிருக்காருங்க. கேட்டுக்கொண்டிருந்து இப்ப எங்களுக்கு சண்டைக்குள்ள வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ற வந்து தமிழ்ச்செல்வன் தான் எல்லாம் செய்யறாங்க. தமிழ்ச்செல்வன் தான் போய் போய் வருவார் அண்ணாட்ட. இவர் தான் எங்கட அந்த சண்டை கொமாண்ட எனக்கு வந்து சொல்றாளா இருப்பார். அது மிகவும் ஆபத்தான பணி. ஏன்னா சண்டைக்குள்ள இருந்து நாங்க கட்டளையிடக்குள்ள வந்து நல்ல காப்பரங்களை ஓரளவு அடிக்க அதுக்குள்ள இருந்துருவோம். இவர் வந்து வெளியில வர அடிப்பாங்க, அடி சரியான அடி, செல் அடி விழும். அந்த செல் மலைக்கால இவர் தப்பி வரோடும். ஏதோ தப்பித்தார், அதால மற்ற கால் போகல இன்னும். அப்ப வரக்குள்ள நீ அண்ணோட முடிவுகளை நாங்க ஓரளவு தமிழ்ச்செல்வனோட முகத்துல பார்த்து விளங்கிருவோம். இவர் கொஞ்சம் வித்தியாசமா வந்தாருன்னா இவர் எந்த நேரமும் சிரிச்சிட்டு வருவார், உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வித்தியாசம் வந்தாருன்னா இன்னைக்கு அவனுடைய முறையா விழுந்து தண்டு.
அப்ப ஆள முகத்தை தான் பாக்குறோம், கதையை கேட்க முதல்ல. ஏன்னா அவ்வளவு பயம் எங்களுக்கு. ஏன்னா என்னென்ன மாற்றம் வருதோ என்னென்ன செய்ய வருதோன்றது ஆதங்கம் ஒன்று இருக்கு, அது அறியறதுக்கு. அப்ப அந்த அளவுக்கு இன்றைய தலைவன் வந்து நேரடியா நின்று எங்கட களமுனைக்க நின்று சண்டையை வழி நடத்தின ஒரு தலைவர் இன்றைக்கு. அந்த தலைவர் அந்த இடத்துக்கு ஆட்ல போய் அடிக்கலாம், இந்த மிக் வந்து அடிக்கலாம், இந்த நவீன கருவிகள் இருக்கு உங்களுக்கு தெரியும், கண்டுபிடிக்கலாம். தொலைத்தொடர்புகளை விட்டு கேட்டு அந்த தொலைத்தொடர்புகள் கதைக்கிற இடத்தை கூட ஸ்பொட்டா கண்டுபிடிக்கலாம். அப்ப அப்படி இருந்தும் இன்றைக்கு வந்திருந்து களத்துக்குள்ள வழி நடத்துற பெருமைக்குரிய தலைவர் என்றா இன்றைக்கு எங்கட தலைவராக தான் இருக்கும். அதால அவங்களுக்கு ஏற்கனவே சொன்னான், இன்றைக்கு நாங்க ஒரு உண்மையிலேயே ஒரு தனிப்பெரும் தலைவனை எடுத்திருக்கோம். இன்றைக்கு ஒரே ஒரு தலைவன் இருக்காங்க எங்களுக்கு. எதுவித பிரச்சனையும் எங்களுக்கு.